ஜெகநாதா, உன் கருணை இருந்தவாறென்ன உன் திருவடிகளை காண வேண்டும் என்று எனது ஜீவன் கொண்டிருந்த பேராவலை தீர்த்து வைத்தாய். உன்னை நான் எப்படி வணங்குவேன் சுவாமி? உன் பெருமையை அறியாமல் இன்னும் எத்தனை ஜீவங்கள் உலக பாபத்தில் உழன்று கொண்டிருக்கின்றனவோ. நான் அனுபவித்த ஆனந்தத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்காவது கிடைக்க பெற்றவர்கள் மறுபடியும் பாப வழியில் புகுவார்களா? பிரபு, நீ சர்வலோக சரண்யன், கருணை கடல், ஆனந்தத்தின் எல்லை.
அம்மா, இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி புண்ணிய தினம். பகவானுக்கு தங்க நாணயம் வெள்ளி நாணயம் போடுங்க.
சாமி, கேவலம் தங்கமும் வெள்ளியுமா பிரமாதம்? நான் அதை விட மிகவும் சிரேஷ்டமான பொருளை பாண்டுரங்கன் பாதத்தில் அர்ப்பணம் செய்ய போகிறேன். கண்ணா கண்ணா உன்னை காணவும் வேங்கினே. கண்ணா கண்ணா உன்னை காணவும் வேங்கினே. கருணை புரிய ஈத்தனை நானோ நீ கதியன நம்பினேனே. ரங்கா ரங்கா வர மங்களதாயகனே. ரங்கா ரங்கா வர மங்களதாயகனே. திங்கள் முகந்தனை தரிசனம் செய்தே தேவா கோவிந்தா. கண்ணா கண்ணா கண்ணா.